என்ன கொஞ்சம் உஷாரா பாத்துக்கணும். அவரு எச்சரிக்கை பண்ற மாதிரி அவனை நீ உட்காரனாக்கா அவன் நின்னுதான் இருப்பானா. சவுண்ட் வந்து பாத்தியா? இப்ப குர்ரா துட்ட 5 ரூபா குர்ரா. அதே சைடு காலி பண்ணிட்டு வந்துட்டான்.
அதெல்லாம் வேணாம். ஏய், அது யாரு கேட்டது உன்னை?
மாமா மேல கை தட்டுறேன், பபுனு கை தட்டுறேன்.
சொன்னானே. உடற்பயிற்சி செய்ய வேண்டாம். ஆனால் ஒருவனை கூட காணவில்லையே. சரி, எதிர்பார்க்கிற வரட்டா.
குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்ஃபி. வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்ஃபி. மைமா இந்த மைமா இந்த மாம உனக்கு தாமா.
என்னடா தொடக்கிற? டேய், என்ன பாட்டு பண்ண?
நோவுது.
என்ன பாத்து
நான் என்ன தப்பு பண்ண?
தப்பா தானே பண்ண?
பட பாடு நோவுது.
அந்த பாட்டை பாடி காட்டு.
நான் என்ன தப்பு பண்ண? மைமா பேத்தாண்டா அஞ்சலா,
இல்ல இல்ல,
மைமா பேத்தாண்டா அஞ்சலா, கபில்னு பூந்துட்டாயம். என்னடா தப்பா சொல்றா?
நல்லா அந்த பாட்டு.
கூட்டத்தை பாத்தியா?
எஜமா நெஞ்சில இருந்தா எஜமா சொல்லணும் வந்து
எவ்வளவு கூட்டம் இருக்குங்க? இந்த இடத்துல இப்படி பாட்ட பாட்ட பாடலாமா?
எதுக்கு முட்டிங்க எடுப்பேன் சொல்லு பாப்போம்.
அப்பா பாடலாமா? இங்க
எதுக்குடா முட்டிங்க எடுக்கிறா?
எதுக்கு டாவா?
என்ன நான் ஒரு தொத்து வாங்கிட்டோம், ஏதோ தெரியாத வளர்த்தேன், ஏதோ புலால ஆச்சு விட்டுக்கிறேன்.
என்ன பார்த்தா சொல்ற? நீ தொத்து வைய. எங்க அடிச்சு விட்டா?
புலால
இன்னொரு சொல்ல.
புலால ஆச்சு. என்ன மச்சான்?
நான் உனக்கு மச்சான் நானு.
ஏ உன்னை சொல்லு நான் வாய் நானா?
என்ன வார்த்தை பேசுற நீ?
ஏ நான் ஒரு தொத்து வாங்கி முட்டா என்னதா உங்களை வரமுடா பாடு.
சரி போகட்டா. வாங்க வடங்க. ஐயோ
என்ன
பார்த்தா வர முடியாதா? ஏய் என்ன பார்த்தா சொல்ற?
ஆட உங்க உன்னை பார்த்தா சொல்றா? என்ன டேய் உனக்கு என்ன மரியாதை?
ஏய் மரியாதை கொடுத்து பேசுற பாவிய. பெரியவரை பார்த்தா கையெடுத்து வணங்கணும்.
டேய் வணங்க முடியாது பாடா.
வணங்க முடியாது. டேய் மொட்டை வைப்புடா
இறங்கி வாடா. தலை வை விடு, தலை வை விடா, வை விடா, வை விடு.
வைமுடா வைமுடா கொளுத்துறான்
உங்க அத்தை இறங்கி வாடா. பாத்தியா உண்மையை சொன்னார் பாத்தியா?
சொல்லிட்டார ஒழுங்கு.
இறங்க முடியாது. இறங்குனாலும் இறங்குவான், ஆனா ஏற மாட்டான். உங்க வெட்டி விட்டு அடி பண்ண மாதிரி மாட்டேன். எப்படி நீயே சொல்லு பார்ப்போம். சொல்லுவாய்.
சொல்லு வாயா.
ஓஹோய் டேய் உங்க அத்தை கீழே
ஒரு மரியாதை இல்ல. மாமன நான் யாரு எப்படிப்பட்டவன்? எனது வீரமன்ன.
என்ன?
என்ன பார்த்து என்ன வார்த்தை பேசுற?
ஏய் உங்க அம்மால இறங்கி வாடா.
என்ன இறங்கி வர மாட்டேன் பேசுறியா?
வா இறங்கி வா.
இறங்கி வர மாட்டேன், அப்படியே பாஞ்சிருவேன். வந்துட்டார் பாத்தியா? இவர் சம்சார் விட்டு போடுவாரு.
என்னடா பண்ண வாடா சரியான பூனை காசு
வந்தவன் ஓத்தான் அவனு போய் கேட்டானாக்கா
இந்த பையனா
இந்த பையன் தானே கேட்டான் கூட்டத்துல.
உன்னை பார்த்தா கேட்டான், என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டான்டா? ஓத்தான் கேட்டான்டா.
இந்த பையனா கேட்டான், இந்த சின்ன பையன் உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான் என்ன? ஆமாடா, என்ன பார்த்து கேட்டான்டா. ஓத்தான்னு கேட்டான்டா.
உன்னை பார்த்தா கேட்டான், இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான். ஓத்தான்னு கேட்டான்டா. கேட்கலாமா என்ன?
உன்னை பார்த்தா கேட்டான், இந்த பையனா
ஏய் இந்த பொடி பையன் கேட்டானா என்ன?
என்னன்னு கேட்டான்.
ஓத்தான்னு கேட்டான்டா. ஆமாடா, இந்த பையன் தானே கேட்டான்.
இந்த பையனா கேட்டான், உன்னை பார்த்தா என்னன்னு
என்ன பாத்துடா? என்ன 38 வாட்டி அதே கேட்டுக்கிறேன். ஏன் ஒரு வாட்டி சொன்ன புரியாதா உனக்கு?
கேட்கலாமா கேளு, கேட்கலாமா கேளு, சீக்கிரம் போடாங்க போட்டோம்.
கோவப்படாதீங்க.
கேளுங்க, கேளு கேளு, கேட்கலாமா கேளு,
கோவப்படாத, இருங்க, நான் கேட்கறேன். கோவப்படாத ஐயா, கோவப்படாதீங்க. நீங்க கோவப்பட்டா எனக்கு தான் புண்ணா அவடி. கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க.
சீக்கிரம் கேளு அவனை.
எப்படி அம்மா உனக்கு வாங்க. ஏய், அவர் வயசுன்னா
கோத்தா பேசுனா மரியாதை கேட்டுக்கோ.
பாத்தியா
உன் மேல உனக்கு அவள் தான் மரியாதை.
என்ன மச்சான் கோத்தான்னு கேட்கறான்.
மச்சான்,
நான் கேட்கறானா அவன்?
ஏய்,
ஆனா உங்க மச்சான் அவனை உங்க அக்கால எங்க எடுத்துமே குத்துட்டு என்ன வந்து மச்சான்டா.
டேய் உட்காத, மூத்துரம் பேசி.
கேட்கலாமா கேள கேள கேளு அவனை.
அவர் சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
அதுக்கே
எம்மா உன்ற பையன் நீ 4 எலும்புள்ள தேவடி அம்மா உன்னை நெருக்கிடுவேன்.
கோத்தா பேசுனா சூத்தா அறுத்துருவேன்.
ஏய்
உன் மேல என்ன உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? டேய்
அவனை முளைச்சி 3 இலை வரல. டேய்
பையன் பையன் வேற கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிட்டு லிங்கேஷ் நாடகம் சிரிச்சிங்க அனுப்புறா பாடு நல்லா இருக்கிறாடா நாயா.
கேளு அவனை.
மேலே ஏறி வா.
டேய் சை வரமுடியாது போ.
வர முடியாதா?
என்ன
இருமக்கா போட்டா நான் கூப்பிடுறேன்.
வர முடியாதா?
இருடா, தேவடியா பையன் எல்லாம்
டேய் வாத்துடா. இல்ல அவர் அரங்கல்
அடங்குறாடா.
ஏய் வச்சுடுறா அவனை. ஓடியா. ஏய் ஓத்த வாடா வாடா உங்களை வா. ஏ வா.
வாடா செவடா போய் அடிச்சிருக்க.
இந்தா. ஏய் எங்கிட்டு வந்த வாடா. வா வாடா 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 வா. கபடி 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 கபடி. அம்மாலே கபடி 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 கபடி.
செப்பல் விட்டு தான் உட்கார முடியும். இதோ இது பாரு, வாடா அப்படி போடா. என் மச்சானோட உட்காராத, அப்புறம் அவன் அழுவான்.
என்னடா கபடி கபடிலாம் போகுது.
கேமரா கேமரா தள்ளுற போற. என்ன கொஞ்சம் உஷாரா பாத்துக்கலாம். அவனுக்கு எச்சரிக்கை பண்ற மாதிரி அவனை நீ உட்காரானாக்கா அவன் நின்று தான் இருப்பானா.
உடம்பு சரியில்லை, டானிக் வாங்கி.
5 ரூபா குடுறா.
மாமா இந்தா மாமா இப்பதான் கிளம்பி நிக்கிறாங்க.
ஆ.
அதெல்லாம் வேணாம்.
அதே சைடு காலி பண்ணிட்டு வந்துட்டான்.
ஏய், அது யாரு கேட்டது உன்னை?
ஆமா, என்ன கை தட்டுற பபுனு கை தட்டுற
சொன்னாரு.
பட்டா பட்டா என் பையன்
யாரு?
தாட வெளியே வர மாட்டோம்.
உன்னை பார்த்து நல்லா அப்படி பேசுறேன்.
டேய், இவ்வளவு பெரிய கூட்டம், இவ்வளவு கூட்டத்துல அவர் ஓத்தான்னு கேட்கலாமா?
ஆ
கேட்கலாமா?
என்ன இப்போ? டேய், வந்தது வரத்தவமா நடிக்கிறான்டா.
அவர் வயசு
என்ன கேளு நீ வேணா.
அடிக்கிறேன்டா. ஏய்,
சரக்குண்ண.
உங்க சார் போடுமா? ஒன்னும் சொல்ல, எல்லாம் காரணம் அவன் தாங்க.
என்ன சொன்னா சொல்லு. டேய்
டேய், என்ன எதுக்கு கூட்டு வந்த?
டேய், ஆமா, எதுக்கு வந்தீங்க?
ஆட்டாடு தானே கூட்டு வந்த?
ஆமாண்டா.
ஆட்டோ ஓட்டவா?
டேய், ஆட்டோ ஆடு மேய்க்கிறது.
லாரி ஓட்ட அவன் மூஞ்ச அவனி பாடுற சனகரங்க சூத்தாட்டம்.
அடங்க அம்மா ஒய் நெறி மூஞ்சியா.
யாருடா யார் வாங்கினாரு மூஞ்சி? உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? ஒருத்த மூணு கூட்டுற ஒன்னா சேர்ந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கின்னு.
மூணு கூட்டோட நடுவுல ஒரு சிக்னல் ஒண்ணு வந்து
டேய், எதுக்கு வந்தீங்க?
எது ஆட்டாடு தானே கொண்டு வந்த?
வந்த. ஆமாண்டா.
ஒருத்த இந்த மாதிரி அடிக்கிறதுக்கா?
டேய், சும்மா இல்ல, அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடச்சிடுவேன்.
என்னத்துக்கா?
பணம் குத்துக்கிற பணம் காட்டு காட்டா.
காட்டே காட்டா சொம்மாங்காட்ட சொம்மாங்காட்ட.
பணம் குத்துக்கிற 1250.
எவ்வளோ ஐயா?
எவ்வளோ?
1250.
1250 ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துக்கிறேன்.
பணம்.
எந்த கோயில உட்காந்து பிச்சை எடுத்துக்கிறாங்க?
எதுங்கிறான் போய் சந்தோஷம்.
உள்ள எடுத்து முட்டாங்க இருத்தாரா? நான்
டேய், அந்த பணத்தை இங்க வச்சுட்டு எங்கடா ஓடி சொல்லுடா.
டேய், பணத்தை யாராண்ட கொடுத்த?
நீ யாருன்னு எனக்கு தெரியும்டா.
கை நீட்டி பேசுறாமா?
சின்ன பையனா இருந்தாலும் எவ்வளவு கேள்வி கேட்கறான் பார், கரெக்டா கேட்கறான். பணத்தை யாரும் அந்த பணத்தை வாங்கி செவடியா பசங்களை ஏமாத்தலாம்னு பாக்குறீங்களா?
பணத்தை இவன் கேட்டான்டா. வீட்டை தேடி போன வீட்டுல ஆள் இல்ல.
ஆள் இல்ல,
பணத்தை அவன் உம்மான தானே கொடுத்தேன்.
அவங்க அம்மா வண்ட.
ஆமாண்டா.
இதுக்கு சாட்சி யாராவது இருக்கிறாங்களா?
சாட்சி இருக்காங்களா? பணத்தை கொடுக்கும் பொழுது சாட்சியா தெரியுமா?
யார?
அவன் பொண்டாட்டி காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தடா என்னத்தா?
உன் பொண்டாட்டி நல்லா காமினி.
ஏய்,
அதான் என்னத்த?
உன் பொண்டாட்டி காமினி, இவர் பொண்டாட்டி யாமினி. சரியா பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் குடிக்கார.
ஏய், டேய் வாங்க.
டேய், பணத்தை எங்க அம்மா கிட்ட கொடுத்தேன்.
ஆமாடா
நீ கேட்டது தப்பு.
இதுக்கு சாட்சியா மண்டாட்டி மாத்திரை ரெண்டு பேர் தானே, அவளை கொண்டு வந்து வச்சுக்கிடா.
ஆமாடா.
எவ்வளவு வேணுமோ வச்சுக்கோ, ரெண்டு பேரும் ஆஃபர் ஆஃபர்.
மச்சான் ஆப்பர்ல நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
ஆமா, நீ ரெண்டு பேரும் எனக்கு பத்தாது. டேய் வா, இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
என்னது?
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்? இதுக்கு
உம்மால அண்ணா வாடா வாடா அண்ணா வாடா. நான் தானே கப்பல்ல ஏமாத்துற மாதிரி.
டக்கு டக்கு.
என்னது? இது அதுக்கு இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும்.
அவருக்கு தெரியுங்க, 1008 தொழில் அவருக்கு தெரியும்.
1008 தொழில்.
வணக்கம் ஐயா. எப்படி அம்மா வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவ பழமே போனா போதுன கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார விடுங்கிறான். எவனை நாங்க நல்லவன் நடிச்சு கப்பல்ல சேர்த்தமோ அவன் தானே முதல்ல எங்களை அடிக்கிறான்.
ஆமாடா, அங்க போய் இங்க வராம பாத்தியா?
ஏய், என்ன தொழில்?
என்ன சொல்லு நீங்க சொல்லு.
ஏய், என்ன தொழில் தெரியும்? இதை விட்டா 1008 தொழில்.
இதை விட்டா
ஏன் சிசி எனக்கு கேளு.
யாரா சிசியா? யார் சிசியா?
எங்க பாக்குற தண்ணிங்கிற மாதிரி சனத்தை விளையாட்டம்.
உனக்கு நான் சிசிய, எனக்கு நீ குரு. ஐயா பேசுறாங்களா?
பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தான்ப்பா பயமாக்குது. என்னைக்கு சுச்சா போயிட்டு என் தாலி யாருக்கு போயிட்டு என்னைக்கு நான் ஒட்டியா மாட்டிக்கிறோம். ஐயா பேசுறாங்களா?
நல்லா சத்தமா என் பெருமை தூக்கி சொல்லு.
நான் ஒரு திக்கில தேடி தேடி பார்த்துட்டேன்.
அப்படி அம்மா அவனை என்னோட தூக்கிறாங்க.
அவனுக்கு போன் இருக்கிறான், நீ இருக்கிற
ஏய், ஒரு வாஜா நின்னுங்கிறான், அவனா சிரிச்சுங்கிறான்.
டீ எவனா போட சொல்லும்போது தேடிங்கிறாங்க.
ஏன்டா மென்டல் மாதிரி சிரிக்கிற? அவர் எப்பேற்பட்ட கையை காட்டுறா பாடி. ஐயா பையா
எனக்கு தெரியாதுல்ல.
கையை காட்டுறான். ஐயா தப்பா நினைச்சுக்காதீங்க. உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கணும் எப்ப பார்த்தாங்க. ஐயா பேசுறாங்களா?
பேசு பேசு.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு பாருங்க.
என்னது?
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல
அவனை இட்டுன்னு கூட பேட்டை வந்திருப்பான்.
சைலண்ட்.
வேன் பின்னாடியே ஓடியாந்துங்களே. சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். வேன் பின்னாடியே ஓடியாந்துங்களே.
என்னத்துக்கா?
ஏன்னா என்னை கூட இட்டு போன ஏன்னா
யாருன்னா கேட்டாங்களாடா? யாருன்னா கேட்டாங்களாடா?
சும்மா சின்ன இருந்தது அது அப்படியே போடா போடான்னு
இதுக்கு முன்னாடி என்ன வேலை?
என்னது என்னது?
தெரு தெருவா ஆமா வாங்கலப்பா.
அம்மா வாங்கலம்மா போயிட்டு வச்சா அம்மா நம்ம போய் வருவோம்.
போய் வருவான்ல, போவோம் வா.
எஜமா அழுகு தலை எஜமா.
ஏய், என்ன வேலை இது?
ஓ உண்மைதாங்க.
என்ன வேலை இது?
பம்ப கம்பில சிலம்பாடிந்தேன், சிலம்பாடிந்த உண்மைதான்.
உண்மைதான்.
இப்ப நம்ம மாதிரி மென்டல் மேல ஆட மாட்டேங்க.
நான் மென்டலா?
ஆமா
கம்பெனியா மென்டல் கம்பெனி. ஒரு 15 மென்டலுங்களை சேர்த்துக்கிற படுற பாடுகிறது பாரு. ஐயா தான் மென்டல் நம்பர் 1. இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தருக்கிறார்.
யாரு
ஆரம்பத்துல வந்தார பாக்கல. ஏய், அவர் டான்ஸ் மட்டும்தான் தனியா இருக்கும்.
ஏன்னா பார்க்கல
யாரு? காட்டில் ஆடும்.
எஜமா. இது எதுக்கு? இதை விட்டா 1000 ஸ்டைலு சைலன்ஸ்.
இதை விட்டா 1000 ஸ்டைல் தெரியுமா?
இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு பயிற்சி பாப்பாடா.
பார்த்து
இது எதுக்கு?
சாராய கடை புகை வாங்குறதுக்கு கூட உடம்பு இல்லையாப்பா.
ஆமா அதை நான் பாத்துக்கிறேன்,
உம்மால கள்ளக்குறிச்சியில கண்ணு குட்டி வாங்கினான ஞாபகதா? அதே போல காலை ஒட்டு உன் பொண்டாட்டி காமெடி பக்கத்துல
அதை நான் பாத்துக்கிறேன்.
உனக்கு
நீ ஆட்டாடாத மச்சான், என் கூட வந்துரு.
அந்த பையனை கூட போயிடுடா,
போ மச்சான், போயிடுறா.
போயிடுடா. ஏய் அம்மா, என்ன வேலை எனக்கு?
அருமையான வேலை. என்ன வேலை?
என்ன வேலை?
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகன கடை பொறுத்தவரை என் கூட வந்துரு.
பக்கத்துல. சரி, உனக்கு என்ன வேலை? எனக்கு என்ன வேலை?
ஓ என்ன வேலை?
உனக்கு என்ன வேலை?
எந்த விற்கிற வேலை.
எந்த
ஆனா உண்டு கோத்தா நக்கிற வேலை.
டேய், ஐயாவுக்கு என்ன வேலை?
ஓ கோத்தா நக்கிற வேலை.
உம்மா வலைய விரிச்சு போட்டா மாட்டுறங்க மாட்டுவாங்க.
எஜமோ அவராவது பரவாயில்ல நக்குன்னாரு.
அவ்வளவு
இந்த சின்ன பையன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னா?
திருப்பி திருப்பி நக்குன்றாங்க.
திருப்பி திருப்பி டேய்
டேய் அடிக்க மாட்டேன் சொல்லு, மேல வர அடிக்க மாட்டேன்ல, அவனை கூப்பிட சொல்லு.
அடிக்க மாட்டான். டேய் மென்டல வர சொல்ல அவனை.
ஒன்னா நம்பர் மென்டலே நீ தான்.
டேய்
என் தங்கம் வாடா, என் சேட்டு, என் சவர புள்ள, நீ மேல வாடா தேவடி அவன் மகனு. அப்ப அப்ப
சும்மா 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 தலைக்கு சும்மா. அட சும்மா சும்மா அடி, சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வருமே.
ஏன் சப்ப வர, சப்ப வர.
ஆட்டு குட்டியும்
வாங்க. பைத்தியம் நானே, பைத்தியம் நானே.
நாங்க ஒரு விகலக்கவிகள் ஐயா.
நாங்க ஒரு மென்டலுங்க ஐயா.
நீ மட்டும்டா. சரி வாங்க. இப்போது எங்க வந்திருக்கணும்?
நேத்த பாக்கம் கூத்தாட வந்திருக்கிறோம்.
ஒத்தாமர குலம் வந்திருக்கா. ஒத்தாமர குலம்.
ஏன்டா பாடி இது மாதிரி புளி கலப்ப மாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து என்ன கேட்டேன்?
நேத்த பார்க்க எப்படி போகணும்னு கேட்டேன்.
நேத்த பாக்கன்னு கேட்டா கூட பரவாயில்லப்பா, சோத்து பாக்கம்.
கேட்டபடி
சாப்பிடுறா சாப்பிடுறா
ஐயா எனக்கு அன்னதானம் போட்டுங்கிறாரு, நான் வாரி வாரி தர.
அன்னதானம் போல அன்னதானம் அன்னதானம்.
கொடுக்குறாண்டி அம்மா.
ஏய், இதே இடத்தில் தான் நான் மூவரும் உடற்ப செய்ய மாட்டான்.
சொல்லிட்டோம்.
ஆமாங்க,
அதை கேட்ட பொருள் எங்கடோ?
உள்ள வச்சுக்கிறேன்டா. ஏன் சாந்த போட்டு ஒரு சந்தன போட்டு
சாந்தி பட்டி ஒரு சந்தன பட்டி எடுத்து
ஏன் நெஞ்சம்
நேரம் பாரு காத்திருந்து பாரு ராஜா. சாந்தி பட்டி ஒரு சந்தன பட்டி எடுத்து வெட்டி கட்டிக்கலாம். பூ முடித்து ஒரு தாளைய கட்டி இனி நீ வெட்டி கட்டிக்கலாமா.
சாப்பிட்றா தேவடி அம்மா
அப்புறம் சாப்பிட மாட்டானே.
என்னடா கொசு ஓட்டிக்கிற?
டேய், உடற்பயிற்சி செய்து முடித்து விட்டேன்.
உண்மை.
ஆனால் எனக்கு இப்பொழுது தண்ணி தாக இருக்குதுடா, தண்ணி தாக இருக்குதுடா.
இப்பதான் ஒரு குவார்டர் கொடுத்தாங்க, குடிக்கத்தானே.
சரி, குளத்தில் இறங்கி ஜலம் அருந்த வேண்டும்.
என்னங்க,
ஜலம் ஜலம்
நான் ஒன்னா போர் போட்டா வானா உப்பு கறிக்கும்.
போர் போறது இல்லையா? வா, நீர் புறப்படு, ஓடி வா.
வாச்சா.